உன் அகவை எழுபத்தி ஒன்பதா? நம்பவே முடியவில்லை. அசை போட வைத்தாய் அருமை தாயே. ஆயிரம் மந்திரங்கள் அடிவாங்கி உயிர் நீத்த கொடிகாத்த குமரனை, அயலானின் கொடுமைக்கு உள்ளான நேதாஜியை அடிபட்டு மிதிபட்டு அல்லலுடன் துயருற்று நெஞ்சரியில் அடைபட்டு திக்கிழுத்த வ உ சியை விடுதலை வேள்வியில் எண்ணற்ற தியாகி தியாகிகளின் வரலாறு அறியாத இளைய தலைமுறை நம்மிடையே உலவுகின்றார். சுதந்திர தேவியே, பாரதியின் கனவு இன்று நனவாக வந்தாய். இசைபாடும் வாழ்வு இனிதே தந்தாய். அடிமை தலையை நீ அடியோடு அறுத்தாய். வாக்குரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை தந்தாய். நம்மை நாமே ஆள்கின்ற அரசாட்சி தந்தாய். கருத்து சுதந்திரம் அளவின்றி தந்தாய். பொருளாதார வளர்ச்சி வளம்பரச் செய்தாய். உள்கட்டமைப்பு ஓங்கியே பெருகிடச் செய்தாய். கல்வியோடு மருத்துவத்தில் முன்னேற்றம் தந்தாய். உலகளாவிய அங்கீகாரம் கிடைத்திடச் செய்தாய். ஆனால் அந்நிய ஆட்சியில் அவனை எதிர்த்தால் சுட்டுத் தள்ளுவான் ஈவிரக்கமின்றி. இன்றோ அந்நிய அடிவருடிகளின் இன்றோ அந்நிய அடிவருடிகளின் அட்டகாசம் ஓயவில்லை. நாட்டு நலம் பேணாத நயவஞ்சகர் அழியவில்லை. நாம் இயற்றிய சட்டத்தின் நாம் இயற்றிய சட்டத்தின் ஓட்டைகளில் சதிகாரர்கள் ஒதுங்குகின்றார். ஆயுட்காலம் முடியவரை வாய்தா பெற்று ஊழல்வாதிகள் உலவுகின்றார் ஊதாரிகளாய். சுதந்திர தேவியே, அடிமைகள் இன்னும் அடிமையாகவும் ஆணவத்தை இன்னும் அதிகமாக்கவும் ஆட்சியை அவல காட்சியாக்கவும் அலங்கோலத்தை அதிமிகு மாட்சியாக்கவும் மனிதத்திற்கெல்லாம் மனித மனிதத்திற்கு ஒவ்வாத மதவெறிக்கும் மானிடத்திற்கு ஒவ்வாத ஜாதி வெறிக்கும் மட்டில்லா சுதந்திரம் மட்டில்லா சுதந்திரம் கிடைக்குமெனில் பெற்ற சுதந்திரம் வீணென்று கூறலாமா? வீணென்று கூறுவது மிகவும் தவறு. நான் கூறுகிறேன், நாம் அனைவரும் மகிழ்ந்தே போற்றும் சுதந்திரம் உண்ணவும் உடுக்கவும் உயர் கருத்தை அச்சமின்றி உலகிலே உரைக்கவும் சமூக நீதியை உயர்த்திடவும், ஜாதி நீதியை உடைத்திடவும், ஆணவத்தை அழித்திடவும், சர்வாதிகாரத்தை ஒழித்திடவும், சமாதானத்தை அழித்திடவும், சந்ததியை வளர்த்திடவும், அனைவருக்கும் கல்வியை அளவின்றி தந்திடவும், அன்பு கொள்ளும் அக உணர்வை அரும் அரும்புகளிடம் சின்ன சின்ன அரும்புகளிடம் புகுத்திடவும், அறவழி செல்லாத ஆட்சியை அறவழி செல்லாத ஆட்சியை அகற்றிடவும், அன்பு வழி நில்லாத ஆணவத்தை அழித்திடவும், பொல்லாதவரை புவியில் இல்லாமல் ஆக்கிடவும், பொல்லாதவரை புவியில் இல்லாமல் ஆக்கிடவும், வல்லோர் என்று இல்லாமல் எல்லோரும் இன்பம் பெற, வல்லோர் என்று இல்லாமல் வல்லாண்மை சுதந்திரம் எல்லாமும் செய்யும் வல்லாண்மை சுதந்திரம் வையகத்தில் வாய்க்குமெனில் உயிரீந்து பெற்ற உன்னத சுதந்திரத்தை வானளாவ வாழ்த்திடுவோம். உயிரீந்து பெற்ற உன்னத சுதந்திரத்தை வானளாவ வாழ்த்திடுவோம். இனிய சுதந்திரம் வாழ்க வாழ்க வளமுடன்.
அருமையான கவிதை, நல்ல ஒரு கைத்தட்டலாமே. ஏன்னா ஒரு கவிஞன் மட்டும்தான், அவனுக்கு சுயநலமற்றவன் தான் கவிஞன் என்று நான் எப்பொழுதும் சொல்வது. அவனுக்கு மட்டும்தான் பொதுநலத்தை குறித்த பார்வை இருக்கும். அதே மாதிரி அவர் இடித்துரைத்தல் என்பது கவிஞருக்கே உரிமையாம். நன்றி ஐயா. ஏன்னா எல்லா பாயிண்ட்டையும் அவர் கவர் பண்ணிட்டாரு. கருத்து சுதந்திரம் அது நமக்கு எந்த தூரத்துக்கு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். உட்கட்டமைப்பு, அதிகாரம் எல்லாத்தையும் நம்ம இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குங்கிறத ரொம்ப ஆணித்தரமா சொல்லிட்டு போயிருக்கார். அருமை ஐயா.